நேற்றைய தினம் ஒரு வீடியோ வந்து வைரல் ஆச்சு. ஸோ ஒரு டாக்டர் வந்து லஞ்சம் கேட்டதாக சொல்லியிருந்தாங்க. நிச்சயமாக அவர்கள் மீது துறை வாரியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதனை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற நிகழ்வுகள் வந்து எங்கேயுமே வந்து நடைபெறக்கூடாது. முதலில் வந்து அரசு அலுவலர்கள் வந்து பொதுமக்களிடம் பதில் சொல்லும் பொழுது வரவங்களை உட்கார வச்சு அவர்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத பதிலை வந்து தெளிவாக வந்து சொல்ல வேண்டும். உங்களுக்கு வேலை பளு நிறைய இருந்தாலும் கூட அவர்களுக்கு பதிலை நாம் வந்து தெளிவாக சொன்னோன்னா அவங்க வந்து அதிலேயே சாட்டிஸ்ஃபை ஆவாங்க. என்ன முடியும் முடியாது அப்படிங்கிறத தெளிவாக எடுத்து சொல்லுங்கள். பொதுமக்களிடம் வந்து உங்களுடைய கோபத்தை காட்ட வேண்டாம். அரசு அலுவலர்கள் அனைவரும் வந்து நம்ம பொதுமக்களுக்காக தான் நம்ம இங்கே இருக்கோம். பொதுமக்களுக்கு வேலை செய்கிறதுக்காக தான் நம்ம இங்கே இருக்கோம். அவர்களிடம் பொறுமையாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை அனைத்து அரசு அலுவலர்களுக்கும் நான் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். போதைப் பொருளுக்கான விழிப்புணர்வு பேரணி வந்து குழந்தைகள் அழகாக வந்து ஸ்கேட்டிங் வந்து சென்னை வரைக்கும் போகிறாங்க. ஸோ அவர்களுக்கு என்னுடைய முதற்கண் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ரோட்டரி கிளப் அதை வந்து மிக அழகாக வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ பொதுவாக இந்த போதைப்பொருள் விழிப்புணர்வு பேரணி அப்படிங்கிறது வந்து நம்ம மாவட்டத்திற்குள்ளார நிறைய இடங்களில் வந்து நம்ம நடத்தியிருக்கோம். ஆனால் இந்த முறை வந்து தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களையும் வந்து சென்று சேரும் வகையில் இந்த மாதிரியான ஒரு பேரணி, அதாவது ஒரு ஸ்கேட்டிங் மூலயமாவே சென்னை வரைக்கும் போயிட்டு அவர்களுக்கு உண்டான விழிப்புணர்வை வந்து ஏற்படுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காக மாவட்ட நிர்வாகமும் ரோட்டரி கிளப்பும் இணைந்து வந்து இந்த ஒரு நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு செய்துள்ளது. நிச்சயமாக இந்த மாணவர்கள் சென்னை சென்று அடையும் பொழுது அந்த விழிப்புணர்வை வந்து அத்தனை மக்களிடமும் எடுத்து சென்றிருப்பார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். போதைப் பொருளை நிச்சயமாக யாரும் பயன்படுத்தக்கூடாது, அதை ஒழிக்க வேண்டும் என்பதே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் மிக சீரிய நோக்கம். அதனை மாவட்ட நிர்வாகம் நிச்சயமாக நிறைவேற்றும். திருச்சி மாவட்டத்தில் போதைப் பொருளை முற்றிலுமாக ஒழிப்போம் என்பதனை நான் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், அந்த டாக்டர்.
நேற்றைய தினம் ஒரு வீடியோ வந்து வைரல் ஆச்சு. ஸோ ஒரு டாக்டர் வந்து லஞ்சம் கேட்டதாக சொல்லியிருந்தாங்க. நிச்சயமாக அவர்கள் மீது துறை வாரியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதனை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற நிகழ்வுகள் வந்து எங்கேயுமே வந்து நடைபெறக்கூடாது. முதலில் வந்து அரசு அலுவலர்கள் வந்து பொதுமக்களிடம் பதில் சொல்லும் பொழுது வரவங்களை உட்கார வச்சு அவர்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத பதிலை வந்து தெளிவாக வந்து சொல்ல வேண்டும். உங்களுக்கு வேலை பளு நிறைய இருந்தாலும் கூட அவர்களுக்கு பதிலை நாம் வந்து தெளிவாக சொன்னோன்னா அவங்க வந்து அதிலேயே சாட்டிஸ்ஃபை ஆவாங்க. என்ன முடியும் முடியாது அப்படிங்கிறத தெளிவாக எடுத்து சொல்லுங்கள். பொதுமக்களிடம் வந்து உங்களுடைய கோபத்தை காட்ட வேண்டாம். அரசு அலுவலர்கள் அனைவரும் வந்து நம்ம பொதுமக்களுக்காக தான் நம்ம இங்கே இருக்கோம். பொதுமக்களுக்கு வேலை செய்கிறதுக்காக தான் நம்ம இங்கே இருக்கோம். அவர்களிடம் பொறுமையாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை அனைத்து அரசு அலுவலர்களுக்கும் நான் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.